அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான மாதிரி தேர்வு நான்கு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தமிழில் மூன்று மாதிரி தேர்வுகள் நான் வந்து கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பழைய வினாத்தாள் பார்க்குறது அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னா, இந்த மாதிரி தேர்வு எல்லாமே பழைய வினாத்தாள் தான். ஸோ பழைய வினாத்தாள் பார்க்குறது எதற்காக அப்படின்னா, நிறைய கேள்விகள் ரிப்பீட் ஆகும். அதுக்கப்புறம் எந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஸோ நம்ம கொடுக்குற இந்த விஷயத்தை தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நல்லா படித்தவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் காது கொடுத்து கேளுங்க. ஓகேவா? ஸோ படிக்கிறத விட கேட்குறது இன்னும் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்கும். சரி, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலகிராமில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எழுதுங்க, ஓஎம்ஆரில் எழுதுங்க. எழுதிட்டு இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து ஆன்சர் வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லை சார் நான் வீடியோலேயே நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட விருப்பம். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ளே வந்து போயிடலாம். நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ கவனமாக வந்து படிங்க. ஓகேவா? சரி, முதல் கேள்வி, சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் என்ன? சின்னூல் அப்படிங்கிற பெயருடைய இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டால் நேமிநாதம். புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றுகிறார்? புதுநெறி கண்ட புலவர் யாரு? வள்ளலார். கேள்வி என்ன கேட்குறாங்க? யாரை யார் போற்றுகிறார்? ஃபஸ்ட்டு புதுநெறி கண்ட புலவர் வள்ளலார். வள்ளலாரை யார் போற்றுறாங்க அப்படின்னு கேட்டால் பாரதியார் போற்றுறாரு. ஸோ ஆன்சர் ஏ அப்படிங்கிறது தான் சரியான விடை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காலங்காட்டு இடம் இடைநிலை. ஸோ இது வந்து நம்மளுக்கு அழகாக வந்து நம்ம நியூ புக்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு காலங்காட்டும் பெயரச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. எது அப்படின்னு கேட்டால் வினைத்தொகை. வெறி ஈ என்பது என்ன அளபடை? ஆக்சுவலாக அளபடை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சரியா? அளபடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அளபடை வந்து இருக்குது. ஒன்று ஒற்றளபடை, இன்னொன்று உயிரளபடை அப்படிங்கிறது. அதில் இந்த உயிரளபடை அப்படிங்கிறது மொத்தம் மூணு வகையாக வந்து பிரிச்சிருப்பாங்க. சரியா? மேக்ஸிமம் உயிரளபடை தான் நம்மளுக்கு வந்து கேள்வியை வந்து கேட்பாங்க. வெறி ஈ இந்த வார்த்தையை வந்து பாருங்கள். இந்த எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெடிலுக்கு அடுத்து அதற்கு இனமான குறில் வந்து வரும். இங்கே வெறி அப்படிங்கிறது ரீ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெடில், அதுக்கு அடுத்து குறில் வந்து வந்திருக்கு இல்லையா? இந்த குறிலை தான் நம்ம வந்து பார்க்கணும். ஈ அப்படின்னு வந்திருக்கு. ஈ வந்தால் என்ன வரும் அப்படின்னா சொல்லிசை அளபடை. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ஈ வந்தாலே அந்த வார்த்தையை வந்து என்ன பண்ணலாம், சொல்லிசை அளபடைன்னு சொல்லிக்கலாம். ஈ பள்ளக்காட்டுன்னு சொல்கிறோமா, ஈ சொல்லு, ஈ சொல்லு, ஈ சொல்லு, பள்ளக்காட்டுன்னு சொல்கிறத ஈ சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஈ சொல்லு, சொல்லிசை அளபடை. சரியா? இதுவே ஆ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து செய்யுளிசை அளபடை. சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு தலார்க்கு, தலா, தலா அர்க்குன்னு வரும். இல்லை ஆ அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வருது. சரியா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது செய்யுளிசை அளபடை. ஓகேவா? சரி, இந்த மாதிரி நான் நிறையா வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. ஆக்சுவலாக இதுக்கு வினா வந்து கேட்டிருக்காங்க. சரியா? இதுக்கு என்ன வினா அப்படின்னு கேட்டால் தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது அப்படிங்கிறதான் கரெக்டு. மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிகா, பேரறிஞர் அண்ணா, ராப்பி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு கருணாநிதி முதலியோர் அவர். விடைக்கேற்ற வினா அமைக்க அப்படின்னு கேட்குறாங்க. தொடர்ந்து ரெண்டு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க பாருங்க, விடைக்கேற்ற வினா. இதுக்கு என்ன விடைக்கேற்ற வினா அப்படின்னு கேட்டால் மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யாவர் அப்படிங்கிறதான். கீழ்கண்டவற்றுள் செய்வினை வாக்கியம் யாது? செய்வினை வாக்கியம்னா நம்ம வந்து இந்த இந்த நாலு வா வரிகளை வந்து பாருங்கள். உழவனால் நெற்பயிர் வளர்க்கப்பட்டது, கண்டிப்பாக இது வந்து செய்வினை கிடையாது, இது செயப்பாட்டு வினை. அடுத்து பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். நான் வந்து செய்வினை எப்படி கண்டுபிடிக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த வரியில் வேற்றுமை உருபு, சரியா, வேற்றுமை உருபான ஐ அப்படிங்கிற அந்த வார்த்தை வெளிப்படையாக வந்திருக்கும், வேற்றுமை விரியாக வந்து வந்திருக்கும். பாருங்க, பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். ஸோ இது வந்து செய்வினை. சரியா? ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு வருது. சரியா? அடுத்து வந்து பாருங்க, அடுத்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயப்பாட்டு வினை தான். சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார், பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது வராது. சரியா? செய்வினை வாக்கியம் அப்படிங்கிறது அந்த பாண்டியன் பரிசை பாடினார் அப்படிங்கிறது தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம்? ஐயோ முள் குத்தி விட்டதே. சரியா? இதுக்கெல்லாம் ஆன்சர் தெரியல அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது வேஸ்ட்டு. சரியா? ஐயோ, அதாவது இங்கே இந்த அப்பாசிட்டர், அதாவது இந்த ஆச்சரியக்குறி வந்துருச்சுனாலே அது என்ன அப்படின்னு கேட்டால் உணர்ச்சி தொடர் தான். அடுத்து இன்மையின் இன்னாத தியாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது இக்குறட்பாவில் அமைந்த அடி மோனை சொற்களை எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. அடி மோனை, சரியா? மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்று போல வருவது. சரியா? இது ஒரு அடி, இது ஒரு அடி. அப்போ இங்கே முதல் எழுத்து ஒன்று போல வரணும், அதுதான் வந்து அடிமோனை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்மையின் இன்மையே ரெண்டுமே இ ஈ வந்திருக்கு. அப்போ இன்மையின் இன்மையே அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டான விடை. சரியா?
சக மக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைந்த சொற்கள் யாது? இங்கே இயைபு அப்படிங்கிறது லாஸ்ட் இதை வந்து பாருங்கள், உணர்வதற்கும் எண்ணமெல்லாம் லாஸ்ட்டு. சரியா? ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது, பொருத்தமான பொருள் என்ன? தீயொழுக்கம் அதாவது இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா காணல் நீர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு தான் கேட்டிருக்காங்க. ஸோ காணல் நீர்னா என்ன? தூரத்துலேருந்து பார்க்குறப்ப இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும் ரோட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஆனால் பக்கத்தில் போய் பார்க்குறப்ப தண்ணி இருக்காது. சரியா? ஸோ அதுதான் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது அப்படிங்கிறதான் காணல் நீர் அப்படிங்கிறாங்க. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாருங்கள், நாலு வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஓ ஓதல், படா ஆ, விளக்கு, கெடுப்பதுவும். இதில் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஓ ஓதல் அப்படிங்கிறது அளபடை. என்ன அளபடை அப்படின்னு கேட்டால் இங்கே உயிரளபடையில் வருது. அதே மாதிரி படா அப்படிங்கிறது உயிரளபடை. அதே மாதிரி கெடுப்பதுவும் அப்படிங்கிறது உயிரளபடை. சரியா? கெடுப்பதுவும் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு அப்புறம் ஊ அப்படிங்கிறது வரும். இங்கே விளக் இக்கு அப்படின்னு வருது இல்லையா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒற்று. சரியா? ஆக்சுவலாக விளக்கு அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வராது, ஒற்றளபடையில் வராது. ரெண்டு புள்ளி வச்சு எழுத்து வந்து வந்திருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாத சொல் அப்படின்னு சொல்லலாம். மற்ற மூணுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் உயிரளபடை. சரியா? அடுத்து மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஒன்றும் இல்லை, தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தடைகளை தாண்டலாம் அப்படிங்கிறாங்க. பொறுமையாக படித்தாலும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறது தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? நம்ம வந்து வேகமாக படித்து ஐயோ நான் படிக்கலையே படிக்கலையேன்னு இருக்கிறத விட பொறுமையாக படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் இதில் வந்து சொல்கிறாங்க. சரியா? இந்த எறும்பு ஊற ஊற கல்லும் தேயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுக்கு சேம் இந்த பழமொழியும் வரும். விழுந்தானை தூக்கிவிட்டேன் இத்தொடரில் விழுந்தானை என்பது என்ன? விழுந்தான், விழுந்தான் அப்படின்னா இங்கே விளையாளயம் பெயர். சரியா? விழுந்தானை அப்படிங்கிறது. அடுத்து வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன? வளர் அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினைமுற்று வினைமுற்று என்ன அப்படின்னு கேட்டால் வளர்த்தார் அப்படிங்கிறது தான். வளர்த்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயரில் வந்து வரும். வளர்ந்து அப்படிங்கிறது தூ தூ வினையச்சத்தில் வந்து வரும். சரியா? வளர அப்படிங்கிறது இங்கே வந்து ர பெயரச்சத்தில் வந்து வரும். சரியா? ஓகே. அடுத்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது அப்படின்னு கேட்டால் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். ஒரு விஷயம் மட்டும் நல்லா வந்து கவனிங்க, கேட்ட டாப்பிக்லேருந்து தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வந்திருக்கும். இப்போ இந்த நூலகம் இருக்கா, இந்த நூலகத்துலேருந்து இதுக்கு முன்னால் நம்ம பார்த்த கேள்வியில் என்ன இருக்குது? ஒன்று ரா அரங்கநாதரை பற்றி கேட்டிருந்தாங்க. சரியா? இன்னொன்று நூலகம் தினம் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள், முதல் பொது நூலகம் கேட்குறாங்க. அப்போ இந்த டாபிக் எடுத்து நல்லா படிச்சிட்ட அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி உனக்கு வந்து கன்ஃபார்மு. சரியா? அடுத்து வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. எப்பயுமே வேர்ச்சொல் அப்படிங்கிறது என்ன? கட்டளை பொருளில் வரும். இதில் எங்கே கட்டளை பொருள் வந்து இருக்குது? வா அப்படிங்கிறது தான் கட்டளை பொருள். ஸோ ஆன்சர் வா. பரப்பு மின் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. வினையடினாலும் கிட்டத்தட்ட வேர்ச்சொல் மாதிரியே தான் வரும். சரியா? பரப்பு மின் அப்படிங்கிறதுக்கு வினையடி என்ன அப்படின்னு கேட்டால் பரப்பு. ஓகேவா? இதில் பரன்னு வராது.
பராங்கிற ஒரு அர்த்தமே வந்து கிடையாது. ஓகேவா? அடுத்து தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தென்னன் அப்படிங்கிறது இங்கே எவ்வகை பெயர்ச்சொல் அப்படின்னு கேட்டால் இது வந்து இடப்பெயர்ச்சொல். அடுத்து விடியலில் துயில் எழுந்தேன், இதில் விடியல் என்பது என்ன? விடியல்னா என்ன? விடியல் அப்படிங்கிறது காலம். ஸோ இது வந்து காலப்பெயர். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் என்ன? இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் பார்க்க பார்த்தீங்களா, ஆண்டாளை பற்றி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுறாங்களா? எங்கே திருமண திருமணம் ஆச்சு அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் திருமணம் ஆச்சு. சரியா? சூடி கொடுத்த சுடக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளை சொல்லுவாங்க. நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? நுண்துளி தூங்கும் குற்றாலம் திருஞான சம்பந்தர் தான் நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் யார்? தாலாட்டு பாடியவர் யார்? எப்பயுமே பெரியவங்க தான் தாலாட்டு பாடுவாங்க. சரியா? பெரியாழ்வார். ஓகேவா? அடுத்ததாக கோவலன் தன் தீது இவள் என்று யாரை குறிப்பிடுகிறான்? கோவலன் யாரை வந்து தன் தீது இவள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார் அப்படின்னு கேட்டால் மாதைய மாதவியை குறிப்பிடுவார். சரியா? கண்ணகியை குறிப்பிட மாட்டார், மாதவியை குறிப்பிடுவார். அடுத்ததாக சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் யார்? சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடியவர் யார் அப்படின்னு கேட்டால் அழகிய சொக்கநாத பிள்ளை. பாருங்கள், இந்த அழகிய சொக்கநாத புலவர் ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் வாராரு. அப்போ அழகிய சொக்கநாத புலவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புதிய புத்தகத்தில் அழகிய சொக்கநாத புலவர் இருக்காரா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ கண்டென்ட் அதிகமாக இல்லை. பழைய புத்தகத்தில் தான் அழகிய சொக்கநாத புலவர் இருக்கார். ஸோ அழகிய சொக்கநாத புலவர் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. சரியா? தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் என்ன? Repeated question, Manonmaniam. Manonmaniam தான் தமிழோட முதல் பாவடிக நாடக நூல். கிடைத்தற்குரிய பேருள் எல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுவது என்ன? பெரும்பேறு அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறார் அப்படின்னு கேட்டால் பெரியாரை துணைக்கொளல். அதாவது மூத்தவங்க கூட சேர்றதான் வந்து கிடைத்தற்குரிய பேர்கள்லாம் பெரும்பேறு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்ததாக சரியான இணையை தேர்க. இதில் சரியான இணை எது அப்படின்னு கேட்டால் நவ்வி மான் அப்படிங்கிறது தான் சரியான இணை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? ஆக்சுவலாக புனல் அப்படிங்கிறது வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் இங்கே மேகம் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? முகில்னா மேகம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் இங்கே சொரிதல் கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே. அடுத்து வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் வகை என்ன? வாயில் இலக்கியம் எதை சொல்லுவாங்க அப்படின்னா வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் இப்படிலாம் எதை சொல்லுவாங்கன்னா தூதை சொல்லுவாங்க. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு என்ன? நச்சிலைவேல் கோக்கோதை நாடு முத்தொள்ளாயிரத்தில் வரும். என்ன நாடு அப்படின்னு கேட்டால் சேர நாடு. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எந்த தொகுப்பில் உள்ளது? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எதில் இருக்கும் அப்படின்னு கேட்டால் முதல் ஆயிரத்தில் வந்து இருக்கும்.
அருண்மொழித்தேவர் என்ற இயற்பெயர் பெயர் உடையவர் யார்? அருண்மொழித்தேவர் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா சேக்கிழாரா சொல்லுவாங்க. அருண்மொழித்தேவர் பெரிய புராணத்தில் எழுதுனது. பெரியாரை பேணி தமரா குழல், இதில் தமர் என்பதன் பொருள் என்ன? தமர்னா என்ன அப்படின்னு கேட்குறான். தமர்னா என்ன அப்படின்னு கேட்டால் தமர் அப்படின்னா துணை. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? சமரச சன்மார்க்க நெறி, இது வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின். யார் அப்படின்னு கேட்டால் ராமலிங்க அடிகள் அல்லது வள்ளலார். ஸோ இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், இதை வந்து விட்டுருங்க. சரியா? உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் யார்? உரைப்பாட்டு மடை யார் அப்படின்னு கேட்டால் இளங்கோவடிகள். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது. மணிமேகலை என்ன நூல்? அது வந்து ஒரு அற நூல். ஸோ அறம் அப்படிங்கிறதா இங்கே வந்து கரெக்டு. சரியா? சரியான இணையை தேர்வு செய்க. இதில் எது சரியான இணை அப்படின்னா நொடை விளை அப்படிங்கிறது தான் சரியான இணை, மற்ற எல்லாமே தவறு. பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்திகளை குறிப்பிடும் சங்க இலக்கியம் என்ன? பேரண்ட தோற்றம். ஸோ எந்த சங்க இலக்கியம் அப்படின்னு கேட்டால் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் என்ன? பண் அப்படின்னா இசை, மூணு சொல்லி வந்து வரும். பண்ணா இசை. ஸோ இசைப்பாடல் எது அப்படின்னு கேட்டால் பரிபாடல். சரியா? பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் என்ன? பத்து பாட்டில் குறைந்த அடிகள் எது அப்படின்னு கேட்டால் முல்லைப்பாட்டு. கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும். கம்பராமாயணத்தில் குகப்படலம் அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க? எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா கங்கை படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நியூ புக் தான். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? யார்? பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் என்ன? அனுமனை பற்றி சொல்கிற காண்டம் எதுன்னு கேட்டால் சுந்தர காண்டம். சுந்தரர் அனுமர். சரியா? ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஏலாதி குட்டி குழந்தை கூட சொல்லிடும். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்க நூல் வகையை சார்ந்தது. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் என்ன? மருந்து பெயரில் திரிகடுகம், ஏலாதி. ஆக்சுவலாக மருந்து பெயரில் மூணு நூல் தான் இருந்திருக்கும். திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது. மன்னர்க்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் என்ன? ஆக்சுவலாக அவ்வை பாட்டி இதை வந்து சொல்லியிருப்பாங்க, மூதுரையில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? மன்னரே ஆனாலும் உனக்கு அந்த நாட்டில் மட்டும்தான் உனக்கு வந்து சிறப்பு, ஆனால் படித்தவன் எங்கே போனாலும் சிறப்பு அப்படிங்கிறாங்க. சரியா? ஓகே. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? லத்தீன்னாலே கண்ணை மூடிட்டு போகலாம். யார் அப்படின்னு கேட்டால் வீரமாமுனிவர். இதுவே ஆங்கிலம் கேட்டால் நம்ம ஜியு போப்பை போடலாம்.
ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்த்தனல் தீன் எனும் செல்வமே பழுத்த சேனகர். இதில் தீன் என்பதன் பொருள் என்ன? தீன் தீன் அப்படிங்கிறது ஒரு மார்க்கம். முகலாயர்களில் தீன் இலாகி அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து வந்திருக்கும். சரியா? ஸோ அது வந்து ஒரு மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மார்க்கம் அப்படிங்கிறது. இது பொறுப்பதில்லை தம்பி, எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன், கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? சரியா? ஸோ அண்ணன் கையை நம்ம வந்து எரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இதை பொறுக்க முடியல என்னால் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் வீமன். உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. உவமை தொடரோட பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? இதில் வந்து மூணுமே தப்பு, இது ஒன்று மட்டும் தான் கரெக்டு. தெளிவான சீரான பேச்சு அப்படிங்கிறது தான் கரெக்டு. மதுரை காண்டம், கூடற்காண்டம், திரு ஆலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? என்ன? திரு ஆலவாய் காண்டம் எங்கே வருது? எங்கே வருது? திருவிளையாடற் புராணத்தில் வருது. சரியா? ஓகே. அடுத்ததாக நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் என்ன? என்ன அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியம். மேக்சிமம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொல்காப்பியம் தான் வரும். அடுத்து மூலிகை நோய் பொறுத்துக. ஆவாரம்பூ எதுக்கு யூஸ் ஆகுது? ஆவாரம்பூ ஆவாரம்பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை நோய்க்கு யூஸ் ஆகும். வாழைப்பூ வாழைப்பூ எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டால் வயிற்று புண்ணுக்கு யூஸ் ஆகும். வல்லார வல்லாரக்கீரை. சரியா? சரியா நீங்கள் வந்து படிக்க முடியலை, ம படித்ததெல்லாம் மறந்து போகுது அப்படின்னா வல்லாரக்கீரையை நல்லா சாப்பிடுங்க. என்ன வரும் அப்படின்னா நினைவாற்றல் நல்லா வரும். ஒன்றாவது. அடுத்து முடக்கத்தான். முடக்கத்தான் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் மூட்டு வலிக்குத்தான். சரியா? மூட்டு வலி வந்தாலே முடக்கத்தான் அந்த கீரைன்னு சொல்லுவாங்க. முடக்கத்தான் இலையை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இரண்டு நான்கு ஒன்று மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. பழப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்ற குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புதுக்கவிதையின் புதுக்கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான். முசிறி துறைமுகப்பட்டணத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் என்ன? என்ன அப்படின்னு கேட்டால் அரேபியர் வணிகம் செய்த இடம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வாழ்ந்த காலம் என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரைக்கும்.
சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் யார்? புது புக்கு கண்டண்டு. சரியா? சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் பாடியவர் யாருன்னு கேட்டால் பாரதியார். அடுத்ததாக பொறுத்துக. தோவாளை. தோவாளை எங்கே வரும் அப்படின்னு கேட்டால் பூச்சந்தை வரும். சரியா? அய்யலூர். அய்யலூர் பொறுத்த வரைக்கும் ஆட்டுச்சந்தை. ஈரோடு. ஈரோடு பொறுத்த வரைக்கும் ஜவுளி சந்தை. நாகப்பட்டினம் மீன் சந்தை. இரண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படிங்கிறது சரியான விடை. தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் வீரமாமுனிவர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுது? எந்த நூல் சொல்லுது அப்படின்னு கேட்டால் புறப்பொருள் வெண்பா மாலை. கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி என்ன? மல்லியர்பா. மல்லியர்பா அப்படின்னா மயிலாப்பூர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் எனும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் பெற்றவர் யார்? இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் யாருன்னு கேட்டால் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர். இவர் தான் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பட்டம் வாங்கியிருப்பார், டாக்டர் பட்டம். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்குடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் நியூ புக்கண்ணன் காயிதே மில்லத். அடுத்து பொறுத்துக. வீரமாமுனிவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? வீரமாமுனிவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டால் அவர் வந்து இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். ஜியு போப் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். கால்டுவெல் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர். சீகன் பால்கு ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்தவர். ஸோ நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது சரியான விடை. கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார் என கண்டறிக. கொய்யாக்கனி யார் அப்படின்னு கேட்டால் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். உவேசா. மேற்கண்ட வரியில் வித்யாபியாசம் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வித்யாபியாசம் அந்த வார்த்தையை நல்லா படித்தாலே தெரியும், இது வந்து படிப்புக்காகத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வித்யாபியாசம் அப்படிங்கிறது கல்வி பயிற்சி. மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழில் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை என்ன? எது அப்படின்னு கேட்டால் குளத்தங்கரை அரசமரம். அடுத்து கூற்று. தோ போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புது வகையான ஆராய்ச்சி நூல். அடுத்து காரணம். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி எனும் பகுதியை மையமாக இயக்கிச் செல்வது எனும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இந்த ரெண்டு கூற்றுமே என்ன அப்படின்னு கேட்டால் சரிதான்.
திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யார்? திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் பரிதிமாற் கலைஞரை சொல்லுவாங்க. அடுத்து பொறுத்துக. வட்டார மொழி. ஸோ வட்டார மொழி அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னு கேட்டால் இருக்குது அப்படிங்கிறது வட்டார மொழி. சரியா? கிளைமொழி. கிளைமொழி அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னு கேட்டால் கன்னடம், தெலுங்கு, நம்ம தமிழோட கிளைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து எழுத்து மொழி. எழுத்து மொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் நாளேடுகள். அடுத்து பேச்சு மொழி. பேச்சு மொழி அப்படிங்கிறது உணர்ச்சி மொழின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. இது ஆல்ரெடி ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ இது வேண்டாம். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் என்ன? மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் என்ன? சிலப்பதிகாரம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகச் சாலைகளுக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார்? அறிஞர் அண்ணா. பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் என்ன? எது அப்படின்னு கேட்டால் தண்டி அலங்காரம். அடுத்தாக கூத்துப்பட்டறை நா முத்துச்சாமி பற்றிய சரியான செய்தியை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நியூ புக் அண்ணன் தான். தாமரை திருவிருது பெற்ற நா முத்துச்சாமி புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தவர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக புலியாட்டத்துக்கு இவருக்கு சம்மந்தமே கிடையாது. இவர் யார் அப்படின்னு கேட்டால் நாடகம் நாடகம் சம்மந்தப்பட்டது தான் வருவார். ஸோ முதல் கூற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பு. கலைஞாயிறு நா முத்துச்சாமி நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டவர். கரெக்டு. நா முத்துச்சாமி தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அட அடையாளமாக்கியவர். கரெக்டு. அப்போ இரண்டாவது கூற்றும் மூன்றாவது கூற்றும் சரி. சரியா? இது வந்து என்ன அப்படின்னா கலைகளில் வந்து வரும். ஓகேவா? இந்த சிற்பக்கலை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவியக்கலை, அதில் இந்த நாடகக்கலையும் வந்து வரும். ஓகேவா? அடுத்து இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் என்ன? என்ன அப்படின்னு கேட்டால் மேற்கு வங்காளம். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் யார்? மீசைக்கார பூனை யார் அப்படின்னு கேட்டால் பாவண்ணன். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண் உரிமைக்கு குரல் கொடுத்த கவிஞர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் கந்தர்வன். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் என்ன? ரொம்ப முக்கியமான கேள்வி, ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. எது அப்படின்னு கேட்டால் பூங்கொடி. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் யார்? இந்த மாதிரி ரொம்ப சூப்பரான தத்துவமான பாடல்கள்லாம் எழுதினவர் யார் அப்படின்னு கேட்டால் கண்ணதாசன் தான். அவருக்கு தான் பாடல் வரிகள் நிறையா கொடுத்துருப்பாங்க. சரியா?
எது உம்மை தொகை? உம்மை தொகைன்னா என்ன? உம் அப்படிங்கிற அந்த வார்த்தை மறைந்து வரும். சரியா? வெளிப்படையாக வந்தால் அது வந்து எண்ணும்மை. இங்கே வந்து பாருங்கள், மதுரையும் சென்றான் வராது, மலரும் கைன்னு வராது. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், அண்ணனும் தம்பியும் மறைந்து வருதா? அப்போ இதுதான் வந்து ஆன்சர். செல்வி செய்தாள் என்பதன் பிறவினை என்ன? எப்படி சொல்லலாம் அப்படின்னா செல்வி செய்வித்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் பிறவினைக்கு. செய்யுள் டேஷ், செய்யுள் எழுதுனானா, புனைந்தானா, செய்தானா, இயற்றினானா? செய்யுள் இயற்றினான் அப்படிங்கிறது கரெக்டு. பகுத்தறிவுத்துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? வள்ளலார் யாரோட உறவு கலவாமை கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. யாரோட அப்படின்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. மனசுக்குள்ளே ஒன்று வச்சுருப்பான், வெளியே சொல்கிறது விஷமாக வந்து பேசுவான். சரியா? ஸோ சாரி, மனசுக்குள்ளே விஷமாக வச்சுருப்பான், வெளியே நல்லா பேசுவான். அவனை வந்து அவனோட உறவு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? பாருங்க, இன்சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன? சரியா? ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. வன்சொல். நான் நண்பாற்றாராகி நயமிழ செய்வார்க்கும், இதில் நயமில என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன? கேள்வி வந்து நல்லா பாரு, எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சரியா? நயமில அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் இங்கே வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நயமில அப்படின்னா நன்மை இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா நன்மை அப்படிங்கிறது வரும். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. அகரவரிசை கேட்குறாங்க பாருங்கள். அகரவரிசை என்னவா இருக்கும்? ஃபஸ்ட்டு இங்கே வந்து பாருங்கள், உழவு மண் ஏர் மாடு, மண் மாடு ஏர் உழவு. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு உயிரெழுத்து ஃபஸ்ட்டு வந்து வரணும். உயிரெழுத்து வரிசையில் ஃபஸ்ட்டு என்ன வருது அப்படின்னு கேட்டால் உழவு ஏர் மண் மாடு அப்படிங்கிறதா கரெக்டு. சரியா? கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பொருந்தாத சொல் என்ன? என்ன கொடுத்துருக்காங்க? செம்மை, பசுமை, கருமை, எளிமை. செம்மை, பசுமை, கருமை இந்த மூணுமே பண்பு குறிக்குது. சரியா? இதில் எளிமை அப்படிங்கிறது இங்கே பண்பு வந்து வராது. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. ப்ரப்போசல் என்ற அலுவலக கலைச்சொல்லுக்குரிய தமிழாக்கம் கூறுக. ப்ரப்போசல், ப்ரப்போசல் அப்படின்னா கருத்துரு. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் என்ற சொல்லின் தமிழ் சொல் under ground sorry under ground drainage, புதை சாக்கடை. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வார்த்தைக்கு தான் என்ன அப்படின்னா நம்மளை குழப்பி விட்ருவாங்க. மற்றது கூட நீங்கள் வந்து கஷ்டமாக வந்து கஷ்டமாக இருந்தால் கூட எப்படியா கஷ்டப்பட்டு போட்டுருவீங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த நாலு ஆப்ஷனை பார்க்குறப்ப எதடா போடுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இந்த மாதிரி கேள்வி தான் நம்மளுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி கேட்பாங்க. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. கரி, கரி. சரியா? ஃபஸ்ட்டு கறிக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் யானைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது கறிக்கு காய்கறி சொல்லுவாங்க. அடுத்து பொருந்தாத இணை. இங்கே பொருந்தாத இணை என்ன அப்படின்னு கேட்டால் கூலம் தானியம். ஆக்சுவலாக கூலம் சார் கூலம் தானியம் தானே அப்படின்னு கேட்கலாம். கூலத்துக்கு இந்த குண்டு லா வந்து வரணும். சரியா? பள்ளிக்கூடத்துக்கு வர்ற அந்த லா வந்து வரக்கூடாது. ஸோ இதுதான் வந்து தவறு. தே என்பதன் பொருள் என்ன? தே அப்படின்னா என்ன? தே அப்படின்னா கடவுள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். பூமி எனும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு முறையை தேர்க. என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே கூ அப்படிங்கிறது தான் பூமியை குறிக்கும். பங் பாங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் தனிநாயகம் அடிகள் சொல்லுவாங்க. தனி நாகம் அப்படின்னு இருக்குது, தனி நாயகம் அப்படிங்கிறதான் கரெக்டு. சரியா? அம்மானை பற்றிய தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்மானை அம்மானை ஒரு வகை காய் விளையாட்டு, கரெக்டு. அம்மானை சுவையான ஒரு உரையாடல் விளையாட்டு, கரெக்டு. அம்மானை விளையாட்டை பத்து பேர் இணைந்து விளையாடுவார், தப்பு. இதுக்கு அந்த பத்து பேர்லாம் வந்து இல்லை. அம்மானை பெண்கள் விளையாடுவதற்கு ஏற்றது, கரெக்டு. ஸோ மூன்றாவது கூற்று தான் தவறு. கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள் ஒழுங்குபடுத்தி எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். சரியா? இதே பாடலை இதுக்கு முன்னாலே நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் பார்த்துருக்கோம், மாடல் லிஸ்ட்டில் பார்த்துருக்கோம். சரியா? அப்படியே வந்து பாருங்கள் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சரியா? அடுத்து முறையான சொற்றொடரினை கண்டறிக. முறையான சொற்றொடர், இதில் எது முறையான சொற்றொடர் கரெக்டாக எது வந்து வருது அப்படின்னு கேட்டால் விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார் அப்படிங்கிறதான் கரெக்டு. அடுத்து சரியான ஒன்றை இனம் காண்க. இதில் எது சரியான ஒன்று அப்படின்னு கேட்டால் அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான் அப்படிங்கிறதான் கரெக்டு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். நூறு கேள்விகளுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிடுச்சு? கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தான் இப்போ எடுத்துக்கிறது. சரியா? ஆனால் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படின்னு கேட்டால் சார் ஆன்சர் கீ நீங்கள் வந்து கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து வீடியோ வந்து பார்க்க மாட்டீங்களா? வீடியோ வந்து கேளுங்க, உங்களுக்கு வந்து நல்லது தான். சரிங்களா? ஸோ நம்ம இப்போ வந்து சொல்கிற இந்த வார்த்தைகள் கண்டிப்பாக எக்ஸாமில் போய்ட்டு உங்கள் காதில் கணீர்னு வந்து விழுகும், கண்டிப்பாக விழுகும். சரியா? அன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கேட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஞாபகம் வரும். அதனால் ஃபாலோ பண்ணுறவங்க கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக குரூப் ஃபோர் வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாமில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. சரியா? அதே மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க, உங்களுக்கு எத்தனை கேள்வி வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.